வணக்கம் Cradle to Cremation YouTube நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கடலோட அரசனான சுறா மீன்களை பற்றி தான். கடலுக்கு போய் பாருங்கள், காசிமேடு, தூத்துக்குடி போன்ற பெரிய ஃபிஷிங் ஹார்பரில் போய் பாருங்கள். அங்கே ஓடுற ஒவ்வொரு மீனவனோட வாழ்க்கையோடும் இந்த சுறா மீன் கலந்துருக்குது. ஆனால் இப்போது அந்த சுறாவே ஒரு பெரிய சிக்கல் ஆயிடுச்சு. விலை அதிகமாக ஏறிடுச்சு, தேவை கூடுது. ஆனால் கடலில் சுறா மீன் குறைஞ்சி குறைஞ்சி காணாமலே போயிடுச்சு. அதுக்குள்ளே சுறாவோட துடுப்பு வியாபாரம் அதிகமாயிருச்சு. அதுவே இன்னொரு விஷயம் நமக்கு கிழிக்குது. இப்போ இந்த கதையை பற்றி உங்களுக்கு உணர்ச்சிகரமாக காமிக்கிறேன், கடைசி வரை பாருங்க. முதல்ல சுறாவோட பெருமையை பற்றி நம்ம பார்க்கலாம். சுறா ஒரு பெயருக்கே ஒரு பீதி. ஆனால் உண்மையிலேயே சுறா கடலோட ஈகோசிஸ்டத்தை பெரிய பாதுகாவலன். சின்ன மீனை பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணி பேலன்ஸ் பண்ணுது. சாகிற உயிர்களெல்லாம் சாப்பிட்டு கடலை சுத்தமாக வச்சிருக்குது. இதெல்லாம் சுறாவோட வேலை. ஆனால் இந்த காவலனையே நம்ம பணத்துக்காக கொல்றோம்னா பார்த்துக்குங்களேன். இப்போ சுறா மீன் வியாபாரம் உலகம் பூரா நடக்குது. கடலோர சந்தைக்கு போங்க, சுறா மீன் வந்து விழுந்தா உடனே புரோக்கர்கள் சுத்திக்குவாங்க. சுறா துடுப்பு, அதாவது ஷார்க் ஃபின் வந்து வெளிநாடுகளில் முக்கியமாக பெரிய பெரிய ஹோட்டலில் டிஷ்ஷாக இருக்குது. சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்டில் சூப்பாக குடிக்கிறாங்க. ஆனால் அந்த சூப்புக்கு தேவையான ஃபின்னு இங்கே நம்ம மீனவர்கள் தான் தங்க உயிரோட போராடி சுறாவை கொன்று விற்கிறாங்க. நேற்றுக்கு கிலோ ஐநூறுரூவா இருந்த ஃபின்னு இப்போது ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு கூட போயிட்டுருக்குது. துடுப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி சுறாவை கடல்லே தூக்கி எறிகிறாங்க. அந்த சுறா உயிரோட கடலில் துடி துடிக்குது. அந்த சாகிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஆனால் நம்ம மீனவங்க சொல்கிறாங்க, அண்ணா நம்ம வேண்டான்னு சொல்கிறதில்ல, எங்கள் வீட்டு பசங்களுக்கு சோறு போடணும், ஆனால் சுறா கிடைக்கவே இல்லையே, முன்ன போல் எங்கள் வலைக்கு விழவே மாட்டேங்குது. இதுதான் அவங்களுடைய கூக்குரல்.
கடலுக்கு போகிற ஒரு போட் டீமு மூணு நாள் கடலில் அலைஞ்சாலும் ஒன்றோ ரெண்டோ சுறா தான் வலையில் விழுகுது. சந்தைக்கு வந்து விற்கலாம்னா அந்த புரோக்கர் பசங்க விலையை ரொம்ப குறைச்ச விலைக்கு சொல்கிறானுங்க. மீனவர்களுக்கு சின்ன சின்ன பங்காக தான் கை கிடைக்குது. இதுதான் அவங்களோட குரல். அவங்களோட குரலை கேட்டால் நம்ம மனசும் உருகும். மீனவர்கள் மேலே ஒரு தப்பு இல்லை சார். இந்த ஷார்க் ஃபின்னுக்கு வெளிநாட்டில் இருக்கிற தேவை தான் நம்ம கடலை வெறிச்சோட வைக்குது அப்படின்னு பலர் புலம்புறாங்க. இப்போது ஷார்க் ஃபின்னுக்கு சைனா, ஹாங்காங், சிங்கப்பூர் மாதிரி நாட்டில் ரொம்ப டிமாண்டு. ஷார்க் ஃபின் சூப்பு அங்கே ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம், அதனால் திடீர்னு விலை மூணு மடங்கு நாலு மடங்கு விலை அதிகமாயிருச்சு. மீனவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? என்ன டிமாண்ட் இருக்குது, ஆனால் கடலில் ஷார்க் இல்லை. கிடைக்கிற சில சுறாக்கள் கூட மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே புரோக்கர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஃபிஷர்மேனுக்கு கிடைக்கிற காசு அவர்களோட உழைப்பை விட ரொம்ப குறைச்சலாக இருக்குது. இந்த கதையெல்லாம் கல்ஃப் ஆஃப் மன்னாரில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா கடற்கரை பகுதியிலையும் இதே பிரச்சனை தான். கேரளா, தமிழ்நாடு, குஜராத்து, அந்தமான் சைடு எங்கே கடலோட போனாலுமே ஷார்க் நம்பர் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. கல்ஃப் ஆஃப் மன்னாரில் ஒரு காலத்தில் ஷார்க் டைவர்சிட்டிக்கு ரொம்ப பெயர் பெற்ற இடம். Hammer head, tiger shark, bull shark எல்லாம் சின்ன போட்டு கூட விழுந்துச்சு. ஆனால் இப்போது பத்து போட்டு போனாலும் ஒரே ஒரு ஷார்க் கூட விழ மாட்டேங்குது. என்னை போல் மெரைன் பயாலஜிஸ்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வேகத்தில் போனால் இன்னும் பத்து வருஷத்துக்குள்ள ஷார்க் எக்ஸ்டிங்ஷன் லெவலுக்கு போயிடும். அப்போது சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்? கடல் ஈகோசிஸ்டம் பேலன்ஸு குறைஞ்சி போயிடும், சின்ன மீன் அதிகரிக்கும், அதுக்கப்புறம் கூட டிசப்பியர் ஆயிரும். இது ஒரு சங்கடமான எதிர்காலம். ஒரு மீனவர் கல்ஃப் ஆஃப் மன்னாரில் இன்டர்வியூவில் சொன்னார், சுறா இல்லைன்னா நாங்கள் வாழ முடியாது சார். ஆனால் சுறா இல்லாமல் போயிடுது, நாங்கள் வியாபாரம் பண்ணணும், ஆனால் எங்களுக்கு வலி இருக்குது. சுறா எடுத்து கொல்லும்போது எங்களுக்கும் மனசு உடைஞ்சு போகுது. இந்த அழுகை தான் நம்ம நாட்டு மக்கள் கேட்கணும். என்ன, அவர்களும் விக்டிம் தானே. ஆனால் கல்பிரிட்டு அவங்க இல்லை, டிமாண்டை உருவாக்குறதெல்லாம் வெளிநாட்டு பசங்க. அதே மாதிரி லாவை என்ஃபோர்ஸ் பண்ணாமல் இருப்பது நம்ம அரசாங்கம்தான்.
நண்பர்களே, சுறா மீன் துடுப்பு வியாபாரங்கிறது ஒரு பிளட் பிஸ்னஸ், ரத்த பிஸ்னஸ்னு வச்சுக்கலாமே. சுறா மீன் சாகுது, கடல் ஈகோசிஸ்டம் அழியுது, மீனவர்கள் துன்பப்படுறாங்க. இதை தடுக்க நம்ம எல்லாரும் வாய்ஸ் எழுப்பணும். கல்ஃப் ஆஃப் மன்னாருங்கிறது இந்தியாவோட பெருமை. நம்ம நாட்டோட கடலை காப்பாற்றுறது நம்ம முக்கிய கடமை. சுறாமீன் இல்லாத கடல், மீனவர்கள் இல்லாத கடற்கரை, உணவு இல்லா நாளைய தினம். இந்த நிலைக்கு நம்ம தலைமுறையை கொண்டு போகக்கூடாது. இந்த கதையை நீங்கள் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அதுவே ஒரு பெரிய விழிப்புணர்ச்சியாகும். அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.